ஆயிரக்கணக்கான வீடியோக்களோடு தமிழின் முதல் பிரத்யேக OTT.
PS value, இது உங்க சொத்து.
உடனே டவுன்லோட் செய்யுங்கள்.
நிவர் புயலால் ஏற்பட்ட பாதிப்பு மற்றும் உயிரிழப்பு என்னென்ன என்பது குறித்த முழு விவரங்கள் தமிழக அரசு தரப்பிலிருந்து வெளியிடப்பட்டிருக்கு. தமிழகத்துல வடகிழக்கு பருவமழை தீவிரமடைஞ்சிருக்கு. தமிழகத்தின் வட மாவட்டங்கள்ல பெரும்பாலான இடங்கள்ல மழை பெஞ்சிட்டு வர நிலையில வங்கக்கடல்ல உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நிவர் என்ற அதி தீவிர புயலா உருமாறி நேற்று இரவு முதல் அதிகாலை வரைக்குள் மகாபலிபுரம் மற்றும் புதுச்சேரி இடையே முழுமையாக கரையை கடந்தது. இந்த புயலால சென்னையில பெரிய அளவுல பாதிப்புகள் இல்லை. இருந்தாலும் கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. குறிப்பா கடலூர்ல புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் ஆய்வு செய்து மக்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களை வழங்க இருக்காரு முதல்வர் Edappadi Palaniswami. இது ஒரு புறம் இருக்க, நிவர் புயல் காரணமா தமிழகத்துல இதுவரை ஏற்பட்ட உயிரிழப்புகள், பயிர் சேதம் மற்றும் கால்நடை உயிரிழப்புகள் என்னென்ன என்பது குறித்த முழு விவரங்களை தமிழக அரசு வெளியிட்டிருக்கு. இந்த புயலால் 3 பேர் மட்டுமே உயிரிழந்திருப்பதாக அந்த அறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் ஆடு மாடு உள்ளிட்ட கால்நடைகள் 26 உயிரிழந்திருக்கு. புயலால் மொத்தம் 19 மின் கம்பங்கள் சேதமடைய அவை அனைத்தும் சீரமைக்கப்பட்டிருக்கு. சாலைகள்ல 380 மரங்கள் சேதமடைய அவைகளும் உடனடியாக சீரமைக்கப்பட்டு போக்குவரத்து சரி செய்யப்பட்டிருக்கு. 3085 முகாம்களை மொத்தம் 2,27,317 பேர் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. இவர்கள்ல ஆண்கள் 93,030 பேர் எனவும் பெண்கள் 94,105 பேர் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. முக்கியமா தமிழக அரசு மேற்கொண்ட புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் காரணமா பெருமளவிலான பாதிப்பு மற்றும் உயிர் சேதம் ஆகியவை தவிர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
3000 ஏக்கர்ஸ்க்கு அது
எஸ் சார். அதே மாதிரி மணிலா சார், 502 ஏக்கர் மணிலா, அது குறிஞ்சிப்பாடி ஏரியால வந்து உள்ளே முழுங்கியது சார்.
எல்லாமே மேல தளவில் உடைஞ்சிருக்கு.
ஆமா சார்.
காத்துல அப்படியே தாங்கல, வெயிட் அந்த இலையில இருக்கிறதுனால அந்த இலையில அப்படியே காத்து பக்கமே எல்லாம் பாருங்க, இந்த சைடே ஒடிஞ்சிருக்குது, அந்த சைடு இருந்து காத்து வந்துருக்கு.
நேற்று 70 கிலோமீட்டர் வரை வந்துச்சு சார் ஸ்பீடிங்க, 70 கிலோமீட்டர்.
அதனால கொஞ்சம் அளவுக்கு தப்பிச்சுக்கிட்டு.
ஆமாம்.